உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளியில் எந்தவிதமான கட்டுமானமும் கூடாது, குறிப்பாக சர்வதேச மைய கட்டுமானம் கூடாது என்பதை வலியுறுத்தி சன்மார்க்கர்கள் உலகெங்கிலும் இருந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. இது இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கட்சியினுடைய தலைவர்கள், அமைப்பினுடைய தலைவர்கள் எல்லாம் இதை வலியுறுத்தி வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. சன்மார்க்கர்கள் சாலையில் இறங்கி பேரணி நடத்தி உண்ணாவிரதம் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கும் அளவிற்கு அவர்கள் கொந்தளித்த நிலையில் இருப்பதையெல்லாம் நாம் பார்க்க முடியுது. பொதுவாக இந்த பெருவெளிக்குள்ள, அதாவது வந்து வடலூரில் சத்தியஞான சபையும் தர்மசாலையும் உள்ள இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய காலி இடத்தில் எந்தவித கட்டுமான பணியும் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்காக சன்மார்க்கர்களும் அறிவார்ந்தவர்களும் கூறக்கூடிய கருத்துகள், காரணங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல் காரணம் அது வெட்ட வெளியாக வள்ளல் பெருமானார் இருப்பதற்காக உத்தரவிட்டிருக்காங்க. அங்கே எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்பதா என்பதற்காகத்தான் அதை வள்ளல் பெருமானார் விட்டு வைத்திருக்கிறார் என்கிற ஒரு காரணம். அடுத்ததாக சிதம்பரத்தையும் இந்த பெருவெளியும் ஒப்பிட்டு வள்ளல் பெருமானார் பாடிய பாடல் மிக முக்கியமாக, சிதம்பரத்தில் ஒரு இண்டு இடுக்கு போல ஒரு ஒற்றை வாயில் கொண்ட சிறிய அம்பலம்தான் இருக்கிறது. அங்கே ஏன் அந்த இடைஞ்சல்ல நீங்கள் வந்து நடனமாடிட்டு இருக்கீங்க சிவபெருமானே? நீங்கள் சிவப சிவகாமவல்லி தாயாரோடு வந்து இங்கே பெருவெளியில் இவ்வளவு பெரிய இடத்த நாங்கள் உங்களுக்காக விட்டு வச்சிருக்கோம், இங்கே நீங்கள் இங்கும் அங்கும் நடமாடி கழித்து இன்புறலாம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. இது மிக முக்கியமான இரண்டாவது காரணம். அதாவது வந்து சிதம்பரம் என்கிற தற்பொழுது இருக்கக்கூடிய சிதம்பரம் கோவிலில் மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு சிறிய இடமாக இருக்கிறது. அதற்காக நாங்கள் பெரிய இடமாக இந்த இடத்தில், அதுவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய சிவபெருமானுடைய அருள் காரணமாகவும் வழிகாட்டல் காரணமாகவும் இந்த இடத்தை நாங்கள் இவ்வளோ பெரிய இடமா வச்சுருக்கோம். அது இல்லாமல் இங்கே வந்து எட்டு வாயில் கொண்ட அம்பலமாக, எட்டு அம்பலமாக இதை சத்தியஞான சபையை வடிவமைத்திருக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறாங்க. இது இரண்டாவது காரணம். இப்போ மிக முக்கியமான ஒரு மூன்றாவது காரணம் தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. இவை எல்லாமே வள்ளல் பெருமானாருடைய அவருடைய வழிகாட்டலிலும் அவருடைய அதிசயங்கள், அவர் நிகழ்த்தக்கூடிய அதிசயங்களாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏனென்றால் இது பற்றி நம்ம தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வை, குறிப்பாக சன்மார்க்கர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம் என்கிற இந்த பணியை தொடங்கியதிலிருந்து இது பற்றிய தகவல்களை எல்லாம் அவ்வப்பொழுது வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாலும் கருணையினாலும் தான் நமக்கு இந்த அடுத்தடுத்த தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அனைத்துமே மிக முக்கியமான ஒரு சான்றுகளாக இருப்பதை நாம் பார்க்க முடியுது. இப்போது அந்த பெருவெளியை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமான இன்னொரு காரணம், அதுவும் சான்றாவணமாக நமக்கு கிடைத்திருப்பது, வள்ளல் பெருமானார் அமைத்திருக்கக்கூடிய சத்தியஞான சபையிலிருந்து முந்நூறு மீட்டர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியை வந்து பார்த்தோம் அப்படின்னா அது மிக முக்கியமான தொல்லியல் எச்சங்கள் உள்ள இடமாக இருக்கிறது என்று தொல்லியல் ஆய்வறிஞர் நாராயணமூர்த்தி தெரிவிச்சிருக்காங்க. திரு நாராயணமூர்த்தி அவர்கள் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலாக வடலூரில் தெய்வ நிலையம் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வங்கியிலேயே பணியாற்றியவர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மிக முக்கியமான இன்னொரு அவருடைய அர்ப்பணிப்பு வாழ்க்கை என்னவென்றால் தொல்லியல் அகழ்வாய்வு ஆகியவற்றில் ஒரு மிகுந்த ஈடுபாடும் ஆர்வமும் கொண்டவர். தொல்லியல் ஆய்வுகளில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை அளித்து வரக்கூடியவர். தமிழ்நாட்டின் ஏராளமான அளவிற்கு தொல்லியல் சான்றுகளை வெளியிட்டவர் என்கிற பெருமைக்கும் உரியவர். கடந்த வாரம் கூட வந்து பார்த்திங்கன்னா பழனி அருகே கல்லாங்குழிகள் என்று பாறைகளில் வடி வடிவமைக்கப்பட்டுள்ள சிறு சிறு குழிகளை வந்து பார்த்திங்கன்னா பிரான்சினுடைய பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு தொல்லியல் அதேபோல் மானுடவியல் அறிஞரை கொண்டு அது இரண்டு லட்சம் ஆண்டுகளிலிருந்து நான்கு லட்சம் ஆண்டுகள் பழமையானவை என்பதை நிரூபித்து அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படி பல தொல்லியல் சான்றுகளெல்லாம் ஆதாரங்களோடு சான்றுகளோடு வெளிப்படுத்தியவர் தான் திரு நாராயணமூர்த்தி ஐயா அவங்க. அவர் தான் அந்த பத்தாண்டுகள் வடலூரில் இருந்த காலத்தில் வடலூரில் அந்த பெருவெளியிலும் அதே போல் அந்த பெருவெளிக்கு கிழக்கும் வடக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் அவர் ஆய்ந்து பார்த்து வியந்து போயிருக்கிறார். ஏனென்றால் அங்கே ஒரு மூன்று அடுக்கு கொண்ட ஒரு சங்ககால கோட்டை கீழே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு அழிந்து போன அகழியும் இன்றும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இடியாமல் இருக்கக்கூடிய நாழிக்கிணறும் அங்கே இருக்கிறது என்பதை புகைப்பட ஆதாரங்களோடு நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. அவரைத்தான் நாம் இன்று சந்திக்கிறோம்.
கிராமத்து அந்த ஊர்க்காரங்க தான் சேர்ந்து வள்ளலாருக்கு அந்த இடத்த வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரயம் பண்ணி கொடுத்துருக்காங்க, தானமாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு தான செட்டில்மெண்ட் மாதிரி தான் அந்த கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய அது என்னோட நினைவில் இல்லை, ஆனால் தொண்ணூத்தொம்பது ஏக்கர் அப்படின்னு சொல்லி தோணும்.
நூற்றி ஆறு ஏக்கர், எண்பது காணி.
நூற்றி ஆறு. ஆ ரைட். அது மாதிரி அந்த அந்த அளவு பரப்பான பெரிய இது அது. அதில் வந்து நான் அங்கே வந்து வேலை பார்த்துருக்கேன். நான் அந்த அந்த பகுதியில் நிறைய ஆய்வுகள் நிறைய பண்ணியிருக்கேன். அந்த இப்போ வள்ளலார் சத்தியஞான சபை இருக்கிற இடத்துல இருந்து நேரு வடக்கு போகிறோம். நம்ம பாதை நடந்து போகிற பாதை, அந்த அந்த நடந்து போகிற பாதை நேராக போவோம். நம்ம மெயின் ரோட்டில் இருந்து சாலையில இருந்து அந்த சத்தியஞான சபைக்கு போகிற இடத்துல கொஞ்சம் தூரம் சாலையிலேருந்து இறங்கி நடந்து போகிற போதே ஒரு ஒரு சின்ன கட்டுமானங்களை பார்க்கலாம். செம்பராங்கல், அதை வந்து அந்த வெட்டுக்கல்னு சொல்லுவாங்க, செம்பராங்கல்னு பேர் அது. அந்த அந்த கல்லுள்ள ஒரு அமைப்பை வந்து நான் அதை வந்து அங்கே பா பார்த்துருக்கேன் நான். அது அந்த அமைப்பு வந்து வட்டமாக போகுது. அந்த அமைப்பை திருப்பி நாங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தபோது மூணு அடுக்கு வட்டமான அந்த அமைப்பை வந்து என்னால் அது பார்க்க முடிஞ்சது.
திருப்பி ஒரு ஒரு நீண்ட ஒரு ஆய்வு இதுக்காகவே தனியாக பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது அது வந்து ஒரு கோட்டைங்கிறத முடிவு பண்ண பின்னாடி அது ஒரு சங்ககால கோட்டை. வழக்கமாக இப்போ பின் பிற்காலத்தில் கட்டின கோட்டையெல்லாம் ஒரு சதுர வடிவில் அந்த மாதிரி இருக்கும். சங்ககால கோட்டைகள் பெரும்பாலும் நம்ம இது வரைக்கும் நமக்கு கண்டுபிடிச்ச எல்லா கோட்டையிலுமே அதிகபட்சம் எல்லாமே வட்டமாக தான் இருக்கும். வட்டமான சங்கால இந்த சத்தியஞான சபையை சுற்றி இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற பகுதியுமே ஒரு ஒரு கோட்டை இருந்த இடம் தான் அது. ஒரு வட்டமான சங்ககால கோட்டை இருந்திருக்கு. அதுக்கான அடையாளமாக ஒரு மூன்று அடுக்கில் இருக்கிற ஒரு மதில் சுவர் வந்து தெரியுது. இந் இதுக்கு முன்னாடி ஒரு அகழி, ஒரு கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அகழி ஒன்று போகும், பெரிய அகழி. ஸோ ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத இடத்துல அந்த கிராம மக்கள் கொடுத்த அந்த இடத்துல ஒரு சத்தியஞான சபை கட்டின இடத்துல ஒரு அகழி போக வேண்டிய வாய்ப்பே இல்லை. அகழினாவே பக்கத்தில் கோட்டை இருக்கணும், அல்லது ஏதாவது கோயில் இருந்திருக்கணும். அங்கே கோயில் இருந்ததுக்கான அடையாளங்கள் எதுவுமே இல்லை. ஒரு கோட்டை இருந்ததுக்கான அடையாளங்கள் தெரியுது, மதில் தெரியுது, அந்த கொத்தளம் இருக்குது இல்லைங்களா, கொத்தளத்தினுடைய நமக்கு இடிபாடுகள்லாம் நமக்கு வந்து கிடைக்குது. இந்த இந்த மதில், இந்த இது சொன்னாலே அகழி, இந்த அகழியினுடைய வடகிழக்கு பகுதியில் போய் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு நாழி கிணறு ஒன்று இருக்குது. இந்த நாழி கிணறோட செங்கல்கள் எடுத்து பார்த்தோம், செங்கல் அளவுகள், சங்ககால செங்கல்கள் அளவுகள் அளந்து பார்த்தேன் நான். அதில் வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் நீளம், எட்டு சென்டிமீட்டர் தடிமன் இருக்குது. அது வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர், ஏற்கனவே பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டருக்குள்ள அந்த அகலம் இருக்குது. ஸோ இந்த அளவுகள் வந்து பெரும்பாலும் சங்க காலத்தை சேர்ந்தது. நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் நீளம், எட்டு சென்டிமீட்டர் வந்து ஒரு தடிமன் கணம், பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு சென்டி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சென்டிமீட்டருக்கு அகலம் உள்ள இந்த செங்கற்கள் சங்ககால செங்கற்கள். ஸோ அந்த நாழி கிணறு சங்ககால நாழி கிணறுன்னு சொல்லி உறுதியாச்சு. அந்த நாழி கிணறுக்கு பக்கத்துலேயே திருப்பி நாங்கள் ஆய்வுகள் பண்ணிட்டு போனபோது ஒரு புதர் மண்டிய ஒரு ஒரு மேடு இருந்தது. அந்த மேட்டை இது பண்ணி பார்த்தோம். அதாவது ஒரு ஆய்வு, ஒரு எஸ்கவேஷன் மாதிரி பண்ணாமல், அகலாய்வு மாதிரி பண்ணாமல் சுத்தப்படுத்தி பார்த்தோம். அந்த செடிகள் அதில் இருந்த ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று உருவாச்சு, ஒரு செங்கல் கட்டடம் ஒன்று உருவாச்சு. அந்த செங்கல் கட்டடம் வந்து ஒரு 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 தனியான கட்டடம். அந்த கட்டடத்தில் இருந்த செங்கற்களுக்கு இதே அளவுகள் தான். ஸோ சங்ககால க இது ஒரு கட்டடம் அந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த அகழி, இந்த நாழி கிணறு, இந்த சங்ககால கட்டிட அமைப்பு, இந்த வட்ட வடிவமான இந்த செம்பராங்கலினுடைய மதில் சுவர்கள், இது எல்லாமே சேர்ந்து அங்கே சங்ககால கோட்டை இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக நமக்கு வந்து கிடைக்குது. இது நான் அப்போவே நான் சொல்லியிருந்தேன். அப்போவே சில பத்திரிகைகள்லாம் இதெல்லாம் எழுதியிருந்தாங்க. ஆனால் இந்த சங்ககால கோட்டை இப்போ வந்து அதை அதை அதாவது தொல்லை பண்ணாமல், அதை வந்து இடிக்காமல், வேறு எதுவும் அதை வந்து தொல்லை கொடுக்காம, அதை வந்து அரசாங்கமே, தமிழ்நாடு அரசாங்கமே அதை ஒரு ஒரு ஆய்வு பண்ணி, அதை மட்டும் இது பண்ணி ஒரு ஆய்வு பண்ணி அது என்ன இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை பாதுகாக்கப்பட்ட இடமா மாற்றினாவே போதும். அது மேலே கட்டடம் எழுப்பிட்டீங்க அல்லது அது மேலே வேறு ஏதாவது ஒரு அமைப்பை கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த தொன்மை அழிஞ்சு போகும். அது அந்த மாதிரி நம்மள அது என்ன இருந்ததுங்கிறது கூட தெரியாமல் போயிடும். அது என்ன, அந்த சங்ககால அரசன் யார், அது எது எந்த காரணத்துக்காக அந்த இடத்துல அந்த கோட்டை வந்ததுங்கிறதெல்லாம் நமக்கு அது எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அது
இப்போ சத்தியஞான சபையும் தர்மசாலையும் இருக்கு இல்லைங்களா சார்? அது வந்து அந்த கோட்டை மேற்பட்ட இடத்துல கட்டியிருக்காரா, எப்படி கட்டியிருக்காரு vallalar?
அந்த vallalar வந்து அது ஒரு இது இந்த இந்த கோட்டை இருந்த பகுதியை அவர் கணிச்சிருக்காருன்னு தோணுது. ஏன்னா கோட்டை இருந்த பகுதியில இருந்து இந்த சத்தியஞான சபை கட்டின இடம் வந்து ஏறக்குறைய ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரம் தள்ளி தான் கட்டியிருக்காரு, தெற்கு புறமாக தான் கட்டியிருக்காரு. இந்த இந்த கோட்டையினுடைய இடிபாடுகளுக்கும் அந்த சத்தியஞான சபைக்கும் தொடர்பு இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் கட்டியிருக்காரு.
ஒரு அகழ்வாராய்ச்சி எதுவோ பண்ணுற போது கூட சத்தியஞான சபைக்கு எந்த தொல்லையுமே வராது, எந்த எந்த துயரமும் வராது. அது வந்து பாதுகாப்பாக தான் இருக்கும்.
அப்ப அவர் இருந்த காலத்துல ஒரு வேளை வடிவங்கள் இருந்திருக்கலாமா? இல்ல வந்து அவரு, ஏன்னா அவர் வந்து தீஞ்சுவையோடையில இந்த இடத்துல ஒரு கீறி கொடுத்தாரு, தண்ணி அங்க வந்துச்சு. ஸோ அவரை ஒரு பெரிய ஒரு ஒரு பல்துறை விஞ்ஞானியா அறிஞராக தான் இருக்காரு அவரு.
ம் ம்
அப்ப இதை கணிச்சு கூட கட்டியிருக்கலாம் இல்லைங்களா?
இருக்கலாம். அவர் ஏறக்குறைய நூறு நூ நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூறு நூற்றி ஐம்பது வருஷம் அந்த அந்த அளவில் தான் காலம் இருக்குது. அவர் வள்ளலார் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு நினைக்கிறல ஒரு அந்த மாதிரி
ஆமா, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலுல வந்து சித்தி ஆகுறாரு.
சித்தி ஆயிரார். அப்போ ஏறக்குறைய ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அந்த நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு அதாவது க உயரமான கட்டடங்கள் இருந்திருக்கிறது வாய்ப்பு இல்லை.
ஆமா.
ஏறக்குறைய இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தரையோட தரையாக தான் இருந்திருக்கணும். இதை அவர் கணிச்சு தான் அவர் வந்து வட தெற்கு பக்கமாக அதை கொண்டு போயிருக்காருங்க தெரியுது. ஆனால் அவர் இருந்தபோது இப்போ இருந்த மாதிரி இல்லாமல் குறைஞ்சபட்ச கட்டட அமைப்புகள் அவர் அவர் கண்ணு கண்டிப்பாக கட்டுப்பட்டிருக்கணும். அது கண்டிப்பாக அது வந்து தென்பட்டிருக்கணும் அது. ஆனால் அது ஒரு சங்ககால கோட்டைங்கிறதுல வந்து எந்த ஐயமுமே இல்லை. கோட்டையினுடைய அமைப்புகள் நமக்கு வந்து மிக தெளிவாக தெரியுது. ரொம்ப உயரமான கோட்டையில் தரையோட தரையாக அந்த அந்த வெட்டுக்கற்கள், அதாவது செம்பராங்கற்கள் அந்த பகுதியில் அது ரொம்ப அதிகம்.
ஸோ அதனால அதை வந்து வேறு கட்டுமானங்கள் கட்டாம இப்படி இருக்கிற அதே நிலைமையில வச்சிருக்கிறதா நல்லது எதிர்காலத்துக்கு.
நல்லது. ஆமாம், இப்போ இப்போதைக்கு அதை வந்து அது மேலே எந்த கட்டடங்களுமே கட்டாமல், எந்த கட்டுமானங்களும் இல்லாமல் அது குறைஞ்சபட்சம் அப்படியே அது ஒரு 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 சிறிய அளவில் ஒரு அகழ்வாராய்வு பண்ணி அந்த இடத்துல ஒரு கட்டடம் நீங்கள் அகழ்வாராய்வு பண்ணாவே ஏற்கனவே கோட்டை மதில் வெளியே வந்துடும். கோட்டை கோட்டை தம் நம்முடைய அந்த தொன்மை கண்டிப்பாக வெளியே வந்துடுது. ஏன்னா அதுக்கான சான்றுகள் இருக்குது, அகழி இருக்குது, ச சங்ககால செங்கல் இருக்குது, இந்த கோட்டை அமைப்பு இருக்குல்ல, செம்பராங்கல்ல சேர்ந்த மதில் சுவர்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கோட்டைக்கு கிழவரத்தில் நான் அதை சொல்ல மறந்துட்டேன். கோட்டைக்கு கிழக்கு பக்கமாக ஒரு சின்ன ஒரு ஒரு பட்டா நிலம் ஒன்று இருக்குது. அந்த பட்டா நிலத்தில் நிறைய முதுமக்கள் தாளிகள் இருக்குது, சங்க காலத்தை சேர்ந்த முதுமக்கள் தாளிகள் இருக்குது. அது நானும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து வரலாற்றுத்துறை பேராசிரியராக இருந்தார். நானும் சிவராமகிருஷ்ணன் பேர் அவர், அவரும் நானும் சேர்ந்து அந்த ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்கேன். நாங்கள் அதுலேருந்து நிறைய முதுமக்கள் தாலியெல்லாம் வெளியே எடுத்திருக்கோம். ஆனால் அந்த பட்டா நிலமாக இருக்கிறதுனால அவங்க வந்து தொடர்ச்சி ஆய்வுகள் பண்ண விடலை. ஸோ இந்த கோட்டைக்கு கிழவரத்தில் இல்லை, கிழக்கு பக்கமே இப்போ இருக்கிற அந்த அழிந்து போன சங்ககால கோட்டையினுடைய அந்த வள்ளலார் சத்தியஞான சபையினுடைய கிழக்கு பக்கமே பழங்காலத்தில் அந்த சங்க காலத்தை சேர்ந்த புதைகுழிகள் இருந்ததுக்கான அடையாளங்கள் இன்னும் இருக்குது. ஸோ சங்ககால இடம் தான் அது,
அப்ப கோட்டை வாழ்விடமும் புதையும் புதையும் இடம் பக்கத்துல பக்கத்துல இருந்திருக்கு.
புதையிடம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருக்கு, இருக்குது இருக்குது இன்னமும் இருக்குது அது. ஏன்னா அது பட்டா நிலமாக இருக்கிறதுனால அதை வந்து எங்கள் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல. அதாவது எதுவுமே பண்ணுறதுக்கு அனுமதி, நிறைய ஓடுகளை சேகரிச்சோம் நாங்கள். எல்லாமே சங்ககால ஓடுகள், எலும்புகள் கிடச்சிது எங்களுக்கு.
ஆக பெருவெளி நிலத்தில் எந்தவித காரணத்தை கொண்டும் எந்த விதமான கட்டுமானங்களும் செய்யப்படக்கூடாது என்பது வள்ளல் பெருமானார் தொடர்ந்து நமக்கு உணர்த்திட்டே இருக்காங்க. எனவே தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் இதை கருத்தில் கொண்டு மிக முக்கியமாக அந்த இடத்தை இப்பொழுது ஒரு தொல்லியல் பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. எனவே இப்போது இருக்கக்கூடிய அதே நிலைமையில் அதை வெட்ட வெளியாக வைத்திருந்து அதை பாதுகாத்து எந்த விதமான கட்டுமானங்களும் அல்லது கட்டுமானத்திற்காக எந்த விதமான குழியும் தோண்டுவதற்காக அந்த செயல்களை செய்யாமல் இருப்பது மிகவும் முக்கியம் என்பதையும் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. எனவே அறநிலைத்துறையும் அதே போல் தமிழ்நாடு அரசும் இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்தில் நாம் முன் வச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.